ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஒரு மினி பிளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் என்னென்ன பண்ணிருக்கேன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். சரிங்க, இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா, கருணக்கிழங்கு நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். ஒரு 1/4 கிலோ கருணக்கிழங்கு எடுத்துருக்கேன் நான். அதை இப்போ நான் வேக வைக்க போகிறேன். மெலிசாக நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன சின்னதாக நல்லா அரிஞ்சிட்டு, நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் தெரியாதவங்களுக்காக. ஒரு 1/4 கிலோ கருணக்கிழங்கு ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அது போதும், 4 பேர் சாப்பிட்லாம். இப்போ அந்த கருணக்கிழங்கு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி நான் அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து சைடில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போ அரைக்க போகிறேன். அதுக்கான மெஷரிங் கப்பில் தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ மெஷர் போடணுன்ட்டுன்னு பாருங்கள். அதாவது ஒரு கப்பு வந்து இஞ்சி, 1.5 கப் அளவுக்கு பூண்டு போடணும். பூண்டு எப்போவுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு. சில பேர் வந்து சரிக்கு சமமாக போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் பூண்டை கொஞ்சம் அதிகமாக போடுவேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிங்கன்னா தண்ணியை ஊற்ற தேவையில்லை, அப்படியே நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். இப்போ கருணக்கிழங்கு வெந்துடுச்சுங்க. நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். எல்லோரும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கப்பு இஞ்சினா ஒரு கப்பு வந்து பூண்டு போட்டு அரைப்பாங்க. நான் வந்து 1.5 கப்பு பூண்டு போட்டிருக்கேன், ஒரு கப்பு இஞ்சி போட்டிருக்கேன். இப்போ நான் தண்ணி ஊற்றாமல் அரைக்க போகிறேன். பாருங்கள், பாருங்கள், அரைச்சாச்சு. இது வந்து அரைக்கும் போதும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க, ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? சரியாக நான் எடுக்கலன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அது கொர கொரப்பாக இருக்கணும், அந்தளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது நம்ம வந்து ஃப்ரீசரில் தாங்க வைக்க போகிறோம். நான் வந்து ஒரு 1 மந்த்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன். சிலர் வந்து ஃப்ரிட்ஜிலே விற்பாங்க. நான் ரொம்ப நாளைக்கு இருக்கிறதுனால ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறேன். இந்த பவுல், கண்ணாடி பவுலில் வச்சுன்னா எனக்கு நல்லாயிருக்குங்க. சிலிக்கான் ஐஸ் ட்ரே வந்து ஆர்டர் போட்டிருக்கேங்க. அதில் வந்து போட்டு வைக்கணும். ஐஸ் ட்ரே வந்து ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் அதில் எப்படி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து துவரம் பருப்பு வந்து இந்த கப்பில், இந்த ஆளாக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆளாக்கில் வந்து அரை கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு சிறுபருப்பு போட்டிருக்கேன். அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் போதும். சின்ன வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 3 தக்காளிங்க, 3 தக்காளி வந்து போட்டிருக்கேன் நான். ஏன்னா கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் சாம்பாருக்கு, அதனால் 3 தக்காளி போட்டிருக்கேன். இது வந்து பெருங்காயங்க. பெருங்காயத்தை வந்து இந்த கட்டி பெருங்காயம் சொல்லுவாங்கள்ல, அது வந்து கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, ஈரமாக இருக்கும்போதே உருட்டி உருட்டி சின்ன சின்னதாக எடுத்து உருட்டி உருட்டி வச்சுருக்காங்க. அது நல்லா வாசனையாக இருக்கும் கட்டி பெருங்காயம். அதனால் கட்டி பெருங்காயம் தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் அது உருட்டி வச்சது 3 உருண்டை போட்டிருக்கேன். இது கூட வந்து பச்சை மிளகாவும் பூண்டும் போட்டிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் மிளகாக்களி சாம்பாருக்கு வந்து பச்சை மிளகா போடுவேங்க. யார் யார் பச்சை மிளகா போட்டுருவீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி குக்கரை வச்சு மூடி வச்சிடலாம். இது தண்ணி வந்துங்க எல்லோரும் வந்து நிறைய தண்ணி வந்து வச்சுருவாங்க. பருப்புக்கு மேலே நிறைய தண்ணி வச்சுட்டு அப்புறம் குக்கரில் வந்து அப்படியே விசில் வந்து அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு கீழே தண்ணியெல்லாம் போயிட்டுருக்கும். எப்போவுமே வந்து இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. தண்ணி இப்போ நம்ம பருப்பு இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் அது முழுகிற மாதிரி தண்ணி வச்சா போதுங்க. அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். முழுகிற மாதிரி தண்ணி வச்சு மூடி வச்சுடுங்க குக்கரை. தண்ணி பெருசாக வந்து உங்களுக்கு வளைஞ்சு கீழே தண்ணி போகாது. அதே மாதிரி 5 விசில் விடுங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. அதிகமாக விட்டாலும் அடி பிடிச்சிடும். ஏன்னா நம்ம தண்ணி கம்மியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து தண்ணி நல்லா ஒரு அதிகமாக இஷ்டத்துக்கும் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு அப்படியே விசில் வரும்போது வளைஞ்சு வளைஞ்சு கீழே போயிட்டுருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து கருணக்கிழங்கு வெந்துருச்சு இல்லைங்களா, அதுக்கான பேஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் தானே போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. இந்த கருணக்கிழங்கு வந்து ஃப்ரை வந்து எல்லோரும் இது மாதிரி தான் செய்வாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கருணக்கிழங்குலாம் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து புளியை ஊற்றி அதுக்கப்புறம் சும்மா ஒரு லைட்டாக கொஞ்சம் பிசைஞ்சு பேஸ்ட்டு மாதிரி பண்ணிவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 மினிட்ஸ் இல்லை குறைஞ்சது 50 மினிட்ஸ் ஆச்சு நான் வைப்பேன். அந்த மாதிரி நல்லா வச்சு ஊற வைங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதில் வந்து புளியெல்லாம் நல்லா இறங்கி உப்பெல்லாம் காரம்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட் பண்ணியாச்சு. பேஸ்ட் பண்ணி வச்சேன். இப்போ நம்ம இந்த கருணக்கிழங்கு எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம்.
நல்லா அதில் வந்து மிளகாத்தூள் நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி வைங்க. அது ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து பண்ணக்கூடாது. நான் வந்து ஃபாஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன் வீடியோவை, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இல்லைன்னா உடஞ்சிடும் அது, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து புளியை ஊற்றினா பார்த்தீங்களா, புளியை ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு. எல்லாம் ஒரு கருணக்கிழங்கு ஒரு பீஸை தவறாமல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பருப்பு வெந்துடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். வாங்க பாருங்கள், நான் சொன்ன பார்த்தீங்களா, தண்ணி வந்து கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்காது, வளைஞ்சு தண்ணியும் வளைஞ்சு போகாது. விசில் வரும்போது நம்ம தண்ணி தனியாக வடிகட்டி அதுக்கப்புறம் மத்து போட்டு கடையிறதுக்கு தண்ணி நீங்கள் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா அப்படியே நம்ம கரண்டிலேயே அப்படியே கடைஞ்சி விட்டுடலாம். அப்படியே மசிச்சு அப்படியே விட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு தனியாக மத்தெல்லாம் போட தேவையில்ல. மிக்சியில் சில பேர் போட்டு அரைப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்களுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். தண்ணி வந்து தேவையானது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, தண்ணி தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இப்போது தாளிச்சிடலாங்க. இந்த தாளிக்கிறது தாங்க நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். யார் யாரெல்லாம் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் வந்து இப்படி தான் வந்து மிளகா கிள்ளி சாம்பார் வைப்போம். அதாவது சென்னைக்காரங்க வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு கருணக்கிழங்கு வறுப்பாங்க. இதே நான்வெஜ் செய்கிற அன்றைக்காக மீன் வந்து வறுப்பாங்க, இல்லை வந்து கருவாடு வறுத்துப்பாங்க. சூப்பராக இருக்குங்க காம்பினேஷனு. நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். நானும் உங்களுக்கு வர போகிற வீடியோவில் உங்களுக்கு சாம்பார், மிளகாய் சாம்பார், கருவாடும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போது பூண்டு, சின்ன வெங்காயம் சின்ன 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 சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை தான் இதில் போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், இது மூணுமே எப்போவுமே தாளிக்கிறதுக்கு போடுங்க. அப்புறம் காஞ்ச மிளகாய் முதல்ல நம்ம போட்டுட்டோமா கருகிடும். அதுக்காக தான் நான் வந்து இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். சில பேர் வந்து கடுகு போட்டோடனே காஞ்ச மிளகா போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் பூண்டு தட்டி போடுவாங்க, அந்த மாதிரி செய்வாங்க. நான் வந்து இந்த மாதிரி தாங்க போடுவேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் அது போல் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கணுங்க. பார்த்திங்களா எப்படி சிகப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து எதுக்காக நான் இப்படி செய்கிறேன்னா, நம்ம வடகம் போடுவாங்க சில பேர். நம்ம வடகத்துக்கு பதிலாக இந்த இதுவே வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா, இங்கே காமிக்கிறேருங்க. இங்கே பாருங்களேன், இருங்க ஒரு நிமிஷம். பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், நம்ம தாளித்தது வந்து மேலே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. எப்படி இருக்குது பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக இதுக்கு சொல்லுங்கள். இது என்னென்னா, நம்ம தாளிக்கும்போது நல்லா அந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி இது மூணுத்தையுமே நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த கலர் கிடைக்குங்க. இந்த கலரில் கிடச்சிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம பெருங்காயம் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டோம், அதெல்லாம் எண்ணெயில் போட தேவையில்லை. இப்போது நம்ம தேவையான தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். அவ்வளோதான். சூப்பராக இருக்குங்க சாம்பார். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து சாம்பார் வந்து கொதிச்சிச்சு. தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். லைட்டாக வந்து கொதி வந்திருக்கு பாருங்கள், கொதி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக இருக்குது தண்ணியெல்லாம். ஏன்னா இந்த மிளகாக்கிளி சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். தண்ணியாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி தண்ணியாக வச்சுக்கோங்க. சில பேர் கொஞ்சம் டால் மாதிரி வைப்பாங்க. இதை டால் மாதிரியும் செய்யலாம். பட் தண்ணி வேணுன்றவங்களும் தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கருணக்கிழங்குக்கும் சாம்பாருக்கும் மிளகாக்கிளி சாம்பாருக்கும் தண்ணி சாம்பாருக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வெஜிடேரியனு, அதனால தான் மிளகாக்கிளி சாம்பாரும் கருணக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து கருணக்கிழங்கு ஃப்ரை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது நான் வந்து மணி பிளான்ட் வந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. இந்த மணி பிளான்ட்டு பைத்தியங்க நான். என்ன சொல்கிறது, எங்கே பார்த்தாலும் நம்ம வீட்டில் வந்து ஒரு தண்ணியில் ஒரு பாட்டில் தண்ணியில் வந்து மணி பிளான்ட் போட்டு வச்சுருப்பேன். இப்போ திரும்ப வந்து இன்றைக்கி நம்ம பக்கத்து ஃப்ளாட்டில் இருக்கவங்க மணி பிளான்ட் நான் கேட்டேன், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை ஒரு கட்டிங் போட்டு இப்போ நான் நம்ம அந்த பாட்டிலில் வந்து வைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சின்ன சின்னதாக கட்டிங் போட்டாச்சு. இது நான் உங்களுக்கு லாங் வீடியோவில், சாரி ஷார்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஃபுல்லாக போடுறேன். உங்களுக்கு எப்படி கட் பண்ணணும், எப்படி வந்து அதை வந்து நம்ம வந்து இந்த பாட்டிலெலாம் தண்ணியை ஊற்றி எப்படி வச்சு வைக்கணுன்றதை வந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பாட்டிலில் வைக்கிறது மட்டும் தான் காமிக்கிறேன். நல்லா இருக்குங்களா? அழகாக வைக்கணுங்க பச்சை கலரில், அதாவது க்ரீன் கலர்னு எனக்கு ரொம்ப பிடிக்கணும், உங்களுக்கு தெரியும். என் வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது வந்து க்ரீன் பைத்தியம் நான். இந்த பாருங்கள், மணி பிளான்ட்டை அழகாக அதில் கட் பண்ணி ஒரு பாட்டிலில் தண்ணியை ஊற்றி வச்சாச்சு. சூப்பராக இருக்குங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ தானேங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போது நம்ம வந்து சைட் பையாக நம்ம வந்து இந்த மிக்சியெல்லாம் தொடச்சி அதை இடத்துல எடுத்து வைக்கணும். ரெண்டு மிக்சி, என்னடா ரெண்டு மிக்சி இருக்குதுன்னு பார்க்க வேண்டாம். ஒரு மிக்சி வந்து இந்த புல்லட் மிக்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ரெட் கலர் வந்து புல்லட் மிக்சி, அதை தான் நான் தொடச்சிட்ருக்கேன். சும்மா வெளியில் வச்சு டஸ்ட் ஆகிடுதுங்க, அதுதான் சரி தொடச்சி அந்த கபோர்டில் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தொடச்சிட்ருக்கேன் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு. அந்த பாருங்கள், அப்படி இல்லைனா சும்மா கையிலேயே தூக்கிடலாம், அவ்வளோ சின்ன மிக்சி தாங்க அது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் புல்லட் மிக்சி வந்து எந்த சைஸில் இருக்கும்னு சொல்லிட்டு. இதை வாங்கி நம்ம வந்து ஒரு 1.5 இயர் ஆகுதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. இது ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த ஸ்மூதியெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுங்க. அதுக்காக தான் இந்த புல்லட் மிக்சி வாங்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலே அரைக்கலாம். அந்த பிங்க் கலர் மிக்சி இருக்கு இல்லைங்களா, விடியமத்தில் தான் வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் நம்ம வாங்கி 5 வருஷம், 5-6 வருஷம் ஆகிடுச்சுங்க. இதுவும் நல்லா தான் போயிட்டுருக்கு. விடியமில் நம்ம வீட்டில் இருக்க விடியம் வந்து சாரி, நம்ம வீட்டில் மிக்சியும் விடியமும் அதே மாதிரி ஸ்டவ்வு வந்து கேஸ் ஸ்டவ்வும் விடியமில் தான் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஸ்டவ் வாங்கி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 7 வருஷம், 7-8 வருஷம் ஆகுதுங்க. மிக்சி வந்து ஒரு 6 வருஷம் ஆகுதுங்க வாங்கி. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லைங்க, நல்லா போயிட்டுருக்குங்க. நீங்கள் வாங்குறதா இருந்தால் இந்த கம்பெனியில் வாங்குங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது ப்ரொமோஷன்லாம் நினச்சிடாதீங்க. வந்து நான் என்னோடய பர்சனல் யூஸ்க்கு நம்ம வாங்கினது உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நீங்கள் ஏதாவது வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா இந்த விடியம் மிக்சியும், மிக்சி வேணும்னா மிக்சி, ஸ்டவ் வேணும்னா ஸ்டவ்வு வாங்குங்க, நல்லாயிருக்கும். பட்ஜெட்லேயும் இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம இது ரெண்டுத்தையும் வந்து பாருங்கள், இந்த இதில் வந்து இந்த பல் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து இந்த மாதிரி உள்ளது தான். அந்த 4 பல் உள்ளதை தான் வந்து அதில் போட முடியும். மற்ற எந்த எதுவும் ஜார் இதில் போட முடியாது. கபோர்ட் வந்து கொஞ்சம் அந்த மிக்சி வச்சு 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 பிளாக் பிளாக்காக ஆகிடுச்சு. இந்த கீழே அந்த புஷ் இருக்குது இல்லைங்களா, அந்த புஷ்ஷில் வந்து வந்து ஒரு மாதிரி கலர் வந்து ஒட்டுது அந்த ஒயிட் இதில். அதை கொஞ்சம் லைட்டாக தொடச்சிட்டு அதுக்குள்ளே எடுத்து வச்சிடலாங்க. அந்த சொன்னேன் இல்லைங்களா, அந்த மிக்சி வந்து இந்த விடியம் மிக்சியில் வந்து அந்த உள்ளே இருக்க வந்து அந்த புஷ் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து கொஞ்சம் வளைவாக இருக்கும், கேர்வாக வந்து வந்திருக்கும். அதனால தான் அதில் வந்து இந்த புல்லட் மிக்சியெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்து இந்த மிக்சி வாங்கினேன். இதில் வந்து அந்த 4 இது நம்ம நார்மல் அந்த பிரீத்திலெல்லாம் பார்த்திங்களா இருக்கும் இல்லைங்களா, அது போல் இருக்கும். இதில் விடியமில் வந்து கொஞ்சம் கேர்வாக இருக்கும். அதனால் வந்து என்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற 2 ஜார் வந்து யூஸ் பண்ண முடியல இந்த மிக்சி வாங்கினதுனால. அதனால் இப்போ அதை அப்படியே வச்சுட்டு விடியம் இது இந்த புல்லட் மிக்சி வாங்கி அதுக்கான ஜாரை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீட்டில் வந்து இது வந்து இந்த கருப்பு பாத்திரம் இருக்குது பார்த்திங்களா, இது நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆளுங்க வந்தாங்கன்னா, கொஞ்சம் கெஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் வந்தாங்கன்னா இதில் குழம்பு வைக்கிறதுக்கு தாராளமாக இருக்கும். இதில் 5-6 பேர் வந்தாங்கன்னா ஃபுல்லாக இதில் இது ஃபுல்லாக வச்சிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்குங்க. அதுக்காக தான் வாங்கி வச்சேன். இப்போ நம்ம சாம்பார் வச்சது வந்து சின்ன சைஸு, அதோட பெரிய சைஸு இது. இது வந்து பிரியாணி ரைஸாக இது பாருங்கள், பிரியாணி செய்யும்போது எடுத்துப்பேன். இது பாருங்கள், இதுவும் வந்து கருப்பு கலர், நல்லா வெயிட்டாக இருக்குங்க, அடியே பிடிக்காதுங்க இதில்.
இதுவும் கிட்டத்தட்ட வாங்கி ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே இருக்குது பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் நான் பாத்திரம்லாம் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். கேர்ஃபுல்லாக மீன்ஸு வந்து பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுவேன் நான் வந்து. அதுவே எங்கள் வீட்டில் எல்லோரும் திட்டுவாங்க, பாத்திரம் தானே அதுக்கு ஏன் இவ்வளோ இதுவாக வந்து பார்த்துட்ருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் என்னோடய இது வந்து அப்படி தான். அதாவது பார்த்திங்கன்னா 8 வருஷமாக அந்த டேஸை வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம வீக்லி வந்து ட்வைஸ் ஆச்சு பிரியாணி செஞ்சுருவோம். அப்படி செஞ்சும் பார்த்திங்களா அந்த பாத்திரம் எப்படி இருக்குன்னு அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். இதில் நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து அடுக்கி வச்சாச்சு. மிக்சி வந்து உள்ளே போயிடுச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு 1 வீக்குக்கு வந்து மிக்சிக்கு வேலை இல்லை, அதனால தான் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். வேணும் போது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ரொம்ப சின்னது தாங்க, அதனால் மேலே வைக்க முடியல. அதுக்காக அதை உள்ளே வச்சுருக்கேன். இந்த கூடையில் வந்து இந்த எக்ஸ்ட்ரா மத்து, இந்த சப்பாத்தி கட்டை, வடிகட்டி, அந்த குழி பணியாரம் எல்லாம் உள்ளே வச்சுருக்கேன். இந்த பாட்டில் வந்து என்னென்னு நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது என்ன தெரியுங்களா? இது மணி பிளான்ட் வைக்கிறதுக்காக நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது போக கிராஃப்ட் பண்ணுறதுக்காக அதை யூஸ் பண்ணிக்கலான்னு வச்சுருக்கேன். நீங்கள் உடனே தப்பாக நினச்சிடாதீங்க. அந்த நிறைய பாட்டில் இது உள்ளே இன்னும் 2 இருக்குது. இது ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ப்ளூ கலர் வச்சுருக்கேன், அதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சின்ன அதை கிராஃப்ட்லாம் பண்ணுவேன் வீட்டில். அது வரப்போகிற வீடியோலாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மணி பிளான்ட்டும் வச்சுக்கலாம். பெயிண்டிங் பண்ணி வேறு மாதிரி வந்து டிசைன் பண்ணலாம். அதுக்காக நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கேன். இன்னும் அந்த சைடு கபோர்ட்லேயும் இன்னும் 2 இருக்குது. நான் அதை அப்புறம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த கருணக்கிழங்கு வறுத்துக்கலாம். நல்லா கல் காஞ்சிடுச்சுங்க. எண்ணெயை ஊற்றிட்டு கருணக்கிழங்கு வறுத்து எடுத்துருவோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க சைடாக. நம்ம மீன் வறுக்கிற மாதிரி தாங்க இதுவும். நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி மீன், வெஜிடேரியன் சாப்பிட்ற அன்றைக்கி கருணக்கிழங்கு தாங்க வந்து மஸ்ட்டு. ஏன்னா அதை வந்து மறக்கிறதுக்கு கருணக்கிழங்கு. அதாவது நான்வெஜ் நம்ம சாப்பிடல இன்றைக்கி, வெஜ்ஜு தான் நம்மன்னா மீன் ஞாபகத்தில் இந்த கருணக்கிழங்கு வறுத்து சாப்பிடுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் கண்டிப்பாக வெஜ்ஜு அன்றைக்கி இது இருக்கும். அந்த ஞாபகம், மீன் ஞாபகம் வந்துடுச்சுன்னா கருணக்கிழங்கு வாங்கி அதே மாதிரி மீன் மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இது ஆக்சுவலாக வந்து எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக தான் நான் வந்து இதை வந்து உங்களுக்கு டீப்பாக வந்து இந்த வீடியோ வந்து நான் காமிக்கிறேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்லேயே ஒரு 2-3 பேர் இருக்காங்க புதுசாக வந்திருக்கவங்க. எங்கள் வீட்டிலன்னா எங்களோட ஃபேமிலியில் அவங்களுக்கு வந்து தெரியணும் இல்லையா, நம்ம வீடியோ அப்படியே கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு தெரியலன்னா இந்த மாதிரி சமையல் அவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்கன்றதுக்காகவே இதை வந்து இன்னும் வந்து நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிகிட்ருக்கேன் எப்படி கருணக்கிழங்கு வறுக்கிறதுன்னு.
அதனால் பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. மீன் வறுவல் மாதிரி இருக்குங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கு இல்லையா? ஏன்னா இதை வந்து நம்ம கரெக்டாக சொன்னோமா தான் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க, பேச்சுலர் ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி, இப்போ ஜென்ஸும் சமைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் தான் சொல்கிறேன். புதுசாக கல்யாணம் ஆகிருக்கும், அவங்களுக்கு சமைக்க தெரியாது ஒய்ஃபுக்கு. சரி ஜென்ஸு நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்ம சமைக்கலான்னு சொல்லிட்டு சமைக்க போவார். அவங்களுக்காக இது அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. சும்மா என்னடா வள வளன்னு பேசிகிட்டு இருக்கேன், அந்த ஒரு கருணக்கிழங்குக்கு இவ்வளோ பேசுகிறாளே அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. அவங்களுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, கருணக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம சாப்பாட்டுக்கு தட்டில் சாப்பாடு வந்து சர்வ் பண்ணலாம். இது என்னோடய ஃபேவரட் தட்டுங்க. இதில் தாங்க நான் சாப்பிடுவேன். சாம்பார் ஊற்றிடலாம். சாம்பார் நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாங்க. இன்னும் ஒரு 2 கரண்டி ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி சாம்பார் இல்லைங்களா, நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருணக்கிழங்கு வச்சுக்கலாம். ஒரு 4-5 பீஸ் கருணக்கிழங்கு நான் வச்சுக்கிறேன். எனக்கு கருணக்கிழங்குனா ரொம்ப பிடிக்குங்க சாம்பாரோடு சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் நிறைய வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் நெய் போட்டு சூப்பராக சாப்பிட்லாங்க. சுட சாதம், தண்ணி சாம்பார், நெய், கருணக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவாங்க? Okay friends, bye, see you, thanks for வாட்சிங்.